கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1579 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளில் ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27வது வசனத்தின் பின்பகுதி, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஏதோ புதிய ஏற்பாட்டின் காலத்தில் மாத்திரம் அபிஷேகம் இருந்தது என்று சொல்லி அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்திலும் ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருந்தார். அபிஷேகம் பெற்றவர்கள் அநேகர் இருந்தார்கள். அசீரியர்கள் ஜனங்கள் மீது துக்கத்தை சுமத்தி கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அந்த அசீரியர்கள் மீது சவுக்கை வர பண்ணினார். செங்கடலை பிளப்பதற்கு கோலை பயன்படுத்தினதைப் போல அசீரியர்களை வீழ்த்துவதற்கு சவுக்கை பயன்படுத்தினார். ஒருவேளை அபிஷேகம் பெறாதவர்கள் துக்கத்தில் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம், வறுமையில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காக உங்களை தேடி வருகிறது. அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்கள். அபிஷேகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் உங்களுக்கு தருகிறார். அபிஷேகம் பெற்றவர்கள்தான் தன்மேல் இருந்த நுகத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அபிஷேகம் பெறுகிற பொழுது, அபிஷேகம் பெற்ற பின்னாடி ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில காணலாம். அபிஷேகம் பெறாத கிறிஸ்தவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள் உலகத்தில். அபிஷேகம் என்றால் கேலி பண்ணுவார்கள், கேலி பண்ணுகிற கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, பாரத்தோடு வாழ்கிறாயா, துயரத்தோடு வாழ்கிறாயா, வேதனையோடு வாழ்கிறாயா, அபிஷேகத்தை பெற்றுக்கொள். அபிஷேகம் உன் துயரத்தை மாற்றும், அபிஷேகம் உன் துக்கத்தை மாற்றும், அபிஷேகம் உன் தோல்வியை மாற்றும், அபிஷேகம் உன் நஷ்டத்தை லாபமாக மாற்றி தரும், அபிஷேகம் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். அபிஷேகம் இல்லாதவர்கள் அநேகர் சபைகளிலே புகுந்து விட்டார்கள்.
அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்கள். அபிஷேகம் நுகத்தடியை முறித்து போட்டுவிடும். அபிஷேகம் உங்கள் மேல் இருக்கிற பாரத்தை உடைத்து போட்டுவிடும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் பாரத்தோடு, வேதனையோடு, கடனோடு, கண்ணீரோடு, வியாதிகளோடு, ஏதோ ஒரு நுகம் அவர்களை அழுத்திக் கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு நுகத்தினாலே வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அப்படிப்பட்டவர்களை தேடி வருகிறது. வேதனையோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு, அல்லேலூயா, வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, நஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, லாபத்தை இழந்து நிற்கிற மகனே, முதலையெல்லாம் இழந்து நிற்கிற மகனே, உன்னை தேடிதான் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அபிஷேகத்தை பெற்றுக்கொள். அபிஷேகம் லாபத்தை தரும். அபிஷேகம் உன் நஷ்டத்தை மாற்றும். அபிஷேகம் உன் தோல்வியை வெற்றியாக மாற்றித் தரும். அபிஷேகம் உன் வாழ்க்கையில ஒரு மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கும். அபிஷேகத்தை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.